வணக்கங்க, அனைவருக்கும் மாலை வணக்கம். நாங்கள் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. இந்த மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. மேட்ரிமோனியை பற்றி டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், யூடியூப்பில் அடித்து பாருங்கள், எல்லா டீட்டெயிலும் வந்துடும். பார்த்துட்டு கூட உங்களுடைய பயோடேட்டா, ஃபோர்ஜு, ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம். அனுப்பின உடனே எங்கள் website link, user I D, password எல்லாமே கொடுத்துருவோம். அதில் உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் நீங்களே ஆன்லைனில் ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாங்க. இதற்கான கட்டணம் எதுவுமே இல்லை. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏஜை ஸ்ப்ளிட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஜாதகம் உங்களுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நாங்கள் செப்பரேட்டாக அனுப்பிச்சிருவோம். அது இல்லாமல் நீங்கள் என்ன கான்செப்டில் உங்கள் மாவட்ட ரீதியாக நீங்கள் என்ன எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எடுத்துக்கலாமுங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்ல வரக்கூடிய நான் அதிகமாகவே இருக்குங்க. டாக்டர் லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகமாகட்டும், பிஇ லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறவங்க ஜாதகம், ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டீச்சிங் லைனில் இருக்கவங்க ஜாதகம், நிறைய வந்து ப்ரொஃபஸராக இருக்கவங்க ஜாதகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கவங்க ஜாதகம், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கவங்க ஜாதகம், அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஃபைனான்ஸ் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், நிறைய அதிகமான இருக்கிறது வந்து ஐடி லைனில் தாங்க நம்மள்ட்ட இருக்குது. உங்களுக்கு தேவையானது உங்களுடைய ஆணுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம மேட்ரிமோனியில் இருக்குன்ற நம்பிக்கையோடு உங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே எங்களுக்கு அனுப்புங்க. இது முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டருக்காக ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இதற்கான கட்டணம் எதுவும் இல்லைங்க. அதில் உங்களுக்கு தேவையான ப்ரொஃபைல் நீங்கள் தான் பார்த்து பேசி எடுத்துக்க போகிறீங்க. கண்டிப்பாக இது நம்பிக்கையோடு இருக்குங்க. இந்த மாதிரி நம்பகமாக நிறைய பேர் வந்து எங்கள் மேட்ரிமோனியில் ரிஜிஸ்டர் பண்ணி ஃப்ரீயாகவே அவங்களுக்கு தேவையான ப்ரொஃபைல் எடுத்து அவங்களே மேரேஜ் முடித்து சுபிக்ஷமாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிருக்காங்க. கண்டிப்பாக எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்கிற நம்பருக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணி.